Edappadi அவர். ஏடிஎம்கே ஆட்சி நல்லா சிறப்பாக இருந்தது. இந்த ஆட்சி ரொம்ப அராஜகமாக தான் இருக்குது. கொலை கொள்ளை நிறைய நடக்குது சம்பவம். அமைதியாக இருந்தது ஏடிஎம்கே ஆட்சி, அவ்வளோதான். 100க்கு 99% வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கம்மி தாங்க. ரசிகர்கள் இருந்தாலும் ஓட்டு குறைவாகும். ஓட்டு எல்லாமே ரசிகர்லாம் எல்லாம் ஓட்டாயிடாதுல்ல. எல்லா கட்சியிலையும் எல்லா ரசிகர்களும் இருப்பாங்க. ரசிகர்கள் தான் இருப்பாங்களாச்சும் ஓட்டு போட மாட்டாங்க. வாய்ப்பே இல்லை. இங்கே பெரிய பெரிய கட்சியில் இருக்கும்போது அவங்களாலே ரொம்ப தத்தளிக்கணும் போது சின்ன கட்சியெலாம் சும்மாங்க. சிறிய கட்சிக்கெல்லாம் ரொம்ப வாய்ப்பு கம்மி தான். டிஎம்கே ஏடிஎம்கே இதுதான் மிகப்பெரிய போட்டி. மக்களுக்கு மகிழ்ச்சியான ஆட்சி, அவ்வளோதான். அது வந்து எடப்பாடி ஆட்சியாக இருந்தாலும், இது எடப்பாடியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ரெட்டையில் வந்தால் மக்களுக்கு நிம்மதி, அவ்வளோதான்.
2026 ஸ்டாலின் தான் முதல்வர் வருவார். அவர் தான் மக்களுக்கு எல்லாம் நல்லதும் பண்ணுறாங்க, சமத்துவமாக பார்க்குறாங்க, ஜாதி இல்லாத ஒரு சமூகம் அமைக்க ஏற்பாடு பண்ணுறாங்க. கூட தலைவர் தொல் திருமாவளவன் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஸ்டாலின் தான் வருவாங்க. தலைவர் யார் கூட இருக்காரோ அவர் தான் கண்டிப்பாக முதலமைச்சராக வருவாங்க. திருமாவளவன் கூட்டணி மிகப்பெரிய கூட்டணியாக இருக்கும். இன்றைக்கி முனைவர் பட்டம் வாங்கி பல அவார்டுகளை வாங்கி அடுத்து அம்பேத்கராக இருக்கக்கூடிய திருமாவளவன் யார் கூட இருக்காங்களோ அவங்க தான் முதல்வராக வருவாங்க. கண்டிப்பாக இருக்குது. அப்படி இல்லைனாலும் அதிகாரத்தில் இருக்கிற மக்களுக்கு, அதிகாரத்தில் இருக்கும்போது மக்களுக்கு கண்டிப்பாக நல்லதான் செய்வார். வர முடியலனாலும் மக்களுக்காக போராடுற ஒரே தலைவர் தொல் திருமாவளவன் தான். அது கண்டிப்பாக வராது. பிஜேபி வந்துச்சுன்னா நாடு என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் புதுசாக வராங்க, மக்கள் ஏற்றுக்குவாங்களான்னு தெரியல. 2026 ஸ்டாலின் தான்.
எங்க தளபதி தான் வரணும். விஜய் சார் தான், வேற யாரு? ஏன் நாட்டுக்கே அவர் தான் நல்லது செய்ய போறாரு. அவர் தான் செய்வாரு. கண்டிப்பா கண்டிப்பா அவர் தான் உக்காருவாரு. நாங்களும் உட்கார வைப்போம். அதை பத்தி எங்களுக்கு தேவையில்லாத கதை. தளபதி தான் உக்காருவாரு, தளபதி தான் நிப்பாரு. எல்லாத்துக்கும் நாங்க கூட இருப்போம். எல்லாத்துக்கும் லேடிஸுக்கு நல்லது செய்வாரு, ஜென்ஸுக்கும் நல்லது தான் செய்வாரு. எல்லாருக்கும் அவர் தனியா நின்னாலும் ஜெயிப்பாரு. அவங்க இவங்க யாருக்கு வந்து கூட்டணி அவரு கூட சேர்ந்தாலும் அவங்களும் ஜெயிப்பாங்க. அவங்க பத்திலாம் நம்மளுக்கு தேவையில்லாத கதைண்ணா. நம்மளுக்கு தளபதி வரணும், அவ்வளவுதான். அவரெல்லாம் எங்க பின்னாடி நிக்கணும், அவருக்கு பின்னாடி தான் நிக்கணும். சீமானு தளபதினா அண்ணானா TVK தானா.
2026 திருமாவளவன் முதல்வர் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் வந்தால் ஜனங்களுக்கு நல்லது செய்வார்.
அதாவது பொது பணியில் வந்து நான் ஒரு எல்லாரும் சமமாக பார்க்குறாரு பொதுமக்களை. மக்கள் நீதி, மக்கள் நியாயம், மக்களுக்காக உழைக்கிற ஒரே ஆள் இப்போத்துக்கு திருமாவளவன் அவர் தான்.
இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து திருமாவளவன் சிஎம்ஓ வந்தால் நல்லாயிருக்கும். தனியெல்லாம் நிற்கிறதுக்கு கொஞ்சம் இதுதான்.
கூட்டணியில் தான் வரும்.
கூட்டணி வந்து இப்போ தனிச்சு, அதாவது வந்து தனிச்சு நின்றால் இவர் தான்.
அதாவது மக்கள் வந்து இப்போ தான் அவரை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுன்னு வந்துன்னு இருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது நிறையா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இப்போது வந்து அந்த ஆன்லைன்ன்றதுனா வெளிப்படையாக மக்களுக்காக தெரியுது. சாதி கட்சியெல்லாம் கிடையாது, மக்களுக்கு உண்டான கட்சி அது. சாதி கட்சின்னா அது வந்து ஏற்றுக்க முடியாது. மக்களுக்கு உண்டான கட்சி, மக்கள் நியாயத்துக்கு உண்டான கட்சி அது. சாதி கட்சியே கிடையாது.
சாதி தலைவராக பார்க்குறது, அதாவது பார்க்குற நோக்கத்தில் இருக்கலாம். ஆனால் அவர் வந்து சாதி தலைவராக ஒரு நாளாக அவர் பார்த்ததும் பார்வையும் கிடையாது. சாதி தலைவர் ஒரு மேடையிலும் அவர் பேசுனதும் கிடையாது. மக்களுக்காக தான் பேச்சு அவர். மக்கள் தலைவர் என்னை பொறுத்தவரையிலும். கூட்டணின்றது வந்து அவர் இப்போ விஷயம், அது வந்து நம்ம சொல்லி தான் அவர் தான் முடிவு எடுக்கணும்.
அவர் தான் முடிவு எடுக்கணும்.
ஏன்னா அவர் வந்து ஒரு கட்சி தலைவர், அவர் முடிவு எடுக்கிறது தான், நம்ம சொல்லியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் சொல்கிற மாதிரி தான் நம்ம கேட்கணும். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
திருமாவளவன்.
திருமாவளவன் வந்தால் நல்லாயிருக்கும். எழுச்சியாளர் வந்தால் நல்லாயிருக்கும். எழுச்சியாளர் வந்தால் நல்லாயிருக்கும்.
எனக்கு கூட அவர் தான், திருமாவளவன் தான்.
நிச்சயமாக ஸ்டாலின். இந்த அரசில் நடந்த எல்லா திட்டமும் வந்து சரியாகவே நடத்துகிறாங்க, அதில் எந்த குறையும் கிடையாது இதுக்கு முன்னாடி இருந்தது போல். அதனால் நிச்சயமாக ஸ்டாலின் வருவார். ஸோ இதே கண்டினியூ பண்ணாலே போதும், புதுசாக எதுவும் பண்ண வேண்டியதில்லை. மகளிர் திட்டம், மகளிர் பணம் கொடுத்துருக்காங்க. மற்றபடி சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபைட் பண்ணி எல்லாத்தையுமே வாங்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இவங்க யார் பின்னாடியும் போகல, யாரையும் நம்பி போகல, இண்டிபெண்டாக வந்து ரூல் பண்ணுறாங்க. ஸோ நிச்சயமாக வருவாங்க. ஏடிஎம்கே வந்து ஓட்டு வாங்குவாங்க, பிஜேபி ஓட்டு வாங்குவாங்க, ஜெயிப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அது வந்து எப்படி சொல், ப்ரொஜெக்ஷன் இருக்கும், நிறையா வந்து எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், பட் அது நடக்காது. தமிழ்நாட்டில் நடக்குது. சீமான் ஓட்டு வாங்குவார், எப்படி வர முடியும் நீங்களே சொல்லுங்கள். எல்லாருமே அப்படிதான். ஸோ இவங்களோட பாரம்பரியம், இவங்களோட காலகட்டம் இதெல்லாம் ரொம்ப லாங். ஒன்று ஏடிஎம்கே, டிஎம்கே இதுதான் தமிழ்நாட்டில். காங்கிரஸ் இருந்தது, அதெல்லாம் வயசானவங்க கொஞ்சம் தான் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் போட்டி இருக்கும். அலைன்ஸ் வந்து இங்கே எப்படியுமே எடுபடாது. இங்கே இருந்துட்டு போட்டுமே, யார் யாரை எதிரி, எல்லாமே எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் எதிரி தானே. ஸோ விஜய் இன்னும் ஒரு எலெக்ஷன் கூட அவங்க ஃபேஸ் பண்ணல, அவங்க எப்படி புள்ளி விவரம் சொல்கிறாங்கன்னு தெரியல. அவ்வளோதான். நிச்சயமாக திமுக, ஸ்டாலின்.
எடப்பாடி பழனிசாமி தேசிய கூட்டணி அண்ணாமலையோட பேச்சில் பாரதிய ஜனதா கட்சியினோட ஓட்டு அதிகமாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி வின் பண்ணுவார். கண்டிப்பாக அவர் வந்து நான் சுமூத்தாக போயிட்டுருக்கிறாரு. அவராலையும் ஓட்டு வந்து நல்லா சதவீதம் வந்து உயரும். 18% வந்தது. அது வந்து ஏடிஎம்கேவுக்கு எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக அது பொய்யான குற்றச்சாட்டு. பிஜேபிங்கிறது வந்து இன்றைக்கி மக்கள் மனசில் வந்து பதிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கையெல்லாம் சொன்னாங்க, அதுவும் பொய்ன்னு ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு திட்டங்களும் அறிவிக்கும் போதும் மோடி வந்து பொய்யான குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, அது உண்மை கிடையாது. இன்றைக்கி வந்து இராணுவ வீரரை வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தீவிரவாதி தாக்குதல், அதை வந்து பார்த்திங்கன்னா செந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குங்குமத்தை அடையாளமாக வச்சு இன்றைக்கி பாகிஸ்தானையும் வந்து ஒரு வழி கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ பெரிய சாதனை பண்ணின பிஜேபியை வந்து எப்படி வந்து பிஜேபி மக்கள் விரும்ப மாட்டாங்க? மக்கள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. அது பொய்யான குற்றச்சாட்டாக போயிட்டுருக்குது.
கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க, ஊழலை தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு மாதிரி போயிட்டு தான் இருந்தார். கடைசியாக வந்து இந்த நம்ம தேசிய கல்விக் கொள்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறான கருத்தை கொண்டு வந்துட்டார். விஜய் வந்து புதுசாக வந்திருக்காரு. அவர் மக்களில் வந்து இடையில வந்து மக்கள்கிட்ட வந்து பழகணும், மக்களோட மக்களாக பழகணும். அவர் என்ன பண்ணுறாருன்னா சினிமா மாதிரியே மேலோட்டமாக போகிறாரு. மக்களோட மக்களாக பழகுனா அதுக்கு அடுத்த முறை ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ வாய்ப்பு கம்மி. எடப்பாடி பழனிசாமி தான்.
தளபதி தான் வருவார். தளபதி தான் வரணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் எல்லாமே ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஆனால் கண்டிப்பாக அவர் தான் வரணும். நாங்கள் முடிவாக இருக்கிறோம். அந்த முடிவு மாற்ற முடியாது. வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறதுக்கு அளவுக்கு அதிகமாகவே பண்ணுவார். நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் வந்தோடனே பார்ப்பாங்க. அந்த இதெல்லாம் எப்படி போகணும்னு எங்களுக்கே தெரியாது. 2026 களத்தில் யார் களத்தில் இறங்க மாட்டாருன்னு. அவர் எப்பவுமே அமைதியாக தானே இருப்பார்.
யார் சொல்றதெல்லாம் நம்ப கூடாதுண்ணா. நான் சொல்றேண்ணா, தளபதி தானா.
அவர் எப்பவுமே அமைதியான கேரக்டர்ண்ணா. அதனால அவர் ஒன்றும் சொல்ல முடியாது.
என்னண்ணா யாரு அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அதை பத்திலாம் தேவையில்லாத கதை. நம்மளுக்கு தளபதி வருவாரு, நல்லது செய்வாரு. யார் சொன்னா மக்களை சந்திக்க மாட்டாருன்னு? அதெல்லாம் அவங்கவுங்க கதையை ரீல் விடுறது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எல்லாரையும் வந்து சந்திப்பாரு, எல்லார் இடத்துக்கும் வருவாரு.
விஜய் சார், விஜய் அவர் தான் வரணும்னு இருக்கோம். நல்லது செய்வார்னு இருக்கோம். இல்லை, விஜய் சார் தான் வருவார்.
விஜய் தான் வரணும். அவர் செய்வார், மக்களுக்கு நல்லா செய்வாங்க, நம்பிக்கை உண்டு.
தற்போதைய பொறுத்தவரை ஆளுங்கட்சி தான் ரிப்பீட்டாக வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்தாங்க. அதுவும் போக எதிரணி வந்து வீக்காக இருக்கிறதுனால அதிகபட்ச வாய்ப்புகள் வந்து ஸ்டாலினுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இல்லை, 100% தமிழ்நாட்டை பொறுத்தளவு வாய்ப்பு இல்லை. மற்ற ஸ்டேட்டில் எப்படியோ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அமைஞ்சாலும் வாய்ப்பு கம்மி தான். சீமான் வர்றதுக்கு அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். இளைஞர்கள் ஓட்டு அதிகமாக இருக்குது, இருந்தாலும் மக்கள் தான் முடிவு பண்ணணும். அவருக்கும் ஓரளவு வாய்ப்புகள் இருக்குது, ஓட்டு விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டாலினே திரும்ப வரட்டும், ஏன்னா மக்களுக்கு நிறையா சேவை இருக்கிறதுனால.
வேற யார்? விஜய் தான், தளபதி தான். காரணம் தெரியணுமா? காரணம் சுற்றி பாருங்க எப்படி இருக்குது. நம்ம பொலிட்டிக்கலாக இப்போ எதுவும் கரெக்டாக இல்லை. அவர் வந்து ஏதாச்சும் மாற்றுவாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை தான். அதனால் எல்லாமே ஃபுல்லாகவே ஊழலாக இருக்குது. அவர் வந்து எல்லாத்தையும் மாற்றுவாருன்னு சொல்லிட்டு ஒரு இது. அதனால் கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் இறங்கி வேலை செஞ்சாருன்னா கண்டிப்பாக ஜெயிப்பார். அவர் தனிச்சு நின்றாலே வின் பண்ணிடுவார். கூட்டணி சும்மா தான் இது பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அவர் தனியாகவே வின் பண்ணிடுவார். அதெல்லாம் சும்மா. நான் எல்லாரும் இங்கே இருக்க பசங்க எல்லாருமே டிவிகேக்கு தான் ஓட்டு போடுவோம். ஸோ அவர் இப்போவே வின் பண்ணிட்டாரு. மாநாடு பார்த்தீங்களா இல்லையா? அதிலே தெரிஞ்சது. எல்லாத்தையும் தட்டி விடுங்க, டிவிகே தான். சீமான் அவர் ஃபஸ்ட்லாம் நல்லா பேசிகிட்டு இருந்தார். ஒரு ஹோப் இருந்தது. விஜய் வரதுக்கு முன்னாடி அவர் வருவார் உள்ள ஹோப் இருந்தது. அப்புறம் அவர் பேசுனது அதெல்லாம் கரெக்டாக இல்லை.
தளபதி தான். நீங்கள் இங்கே யாரை வேணால் கேளுங்க, தளபதி தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக இந்த தடவை அரசியல் மாற்றம் இருக்கும். அது யார் வேணால் இருக்கலாம், புதுமுகமாக இருக்கலாம். ஆனால் ஆளும் கட்சி இருக்காது, அது மட்டும் எனக்கு தெரியும். மாறுதல் தேவை என்னை பொறுத்த வரைக்கும். மக்களும் அதே மாதிரி மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாய்ப்புகள் இருக்குது, பட் ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் அவர் கூட சேர்ந்து கூட்டணிகள் அமைந்தால் அதை நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. மக்கள் தான் டிசைட் பண்ணுவோம், இண்டிவிஜுவலாக அதை வந்துட்டு டிசைட் பண்ண முடியாது. அதான் கட்சி பேரை நான் சொல்ல விரும்பலை. பட் கூட்டணி அமைஞ்சால் கண்டிப்பாக மாறுதல் இருக்கும், மாற்றுதல் இருக்கும். அது எந்த கட்சியாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஆளுங்கட்சி இருக்காது. பிஜேபி கூட்டணி இருக்கிறது வாய்ப்பு இல்லை. விஜய்னு நான் சொல்லலை, பட் கூட்டணி அமைந்தால் மாறுதல் இருக்குது.
கலைஞர் மு.க. ஸ்டாலின் இப்போ இருக்கிறது வந்து இப்போ வர இடத்துல யார் ஜெயிப்பான்னு நமக்கு தெரியாது. இப்போ இருக்கிற மு.க. ஸ்டாலின் தான் நம்ம அவங்க மகனும் அப்பாவும் இருக்காங்க. இப்போ பொழுது இல்லாமல் இன்னும் என்னென்னா வசதி வச்சு நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க ஜெயிச்சாங்கன்னா அவர் மக்களுக்கு எல்லாம் உதவி சொன்னால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மக்கள் பஸ்ஸு கூட கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்தாமே இன்னும் கொஞ்சம் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி நல்லா இருக்கணும். அதை விட கண்டிப்பாக இருக்கும். இந்த வாட்டி நம்ம நடிகை விஜய்க்கும் நிற்கிற ஆசைப்பட்டுக்கிறாரு. அவர் ஓட்டை பார்த்தா அவருக்கும் உதவி செய்கிறார் பார்த்து சொல்கிறாரு. விஜய் மக்களுக்கு நான் உதவி பண்ணுவேன், என்ன செய்கிறோம் சரி நாங்கள் எல்லாம் செய்வோம் அப்படின்ற விஜய் அண்ணன் அவருக்கும் ஜெயிச்சா கூட நம்ம மக்களுக்கு அவருக்கும் உதவி பண்ணுவார். அதே மாதிரி மக்களுக்கு நம்ம எப்போதும் இல்லாமல் ஒரு டிராஃபிக் இல்லாமல் ஜனங்களுக்கு நமக்கு உதவி செய்யணும். யார் வேணா ஜெயிச்சா சரி, மக்களுக்கு நம்ம நல்லபடியாக இருக்கணும். சரி, பஸ் எதுவுமே பஸ்ஸு வசதியோ ஒரு டிராஃபிக் இருக்கக்கூடாது, ஒரு ஜனங்களுக்கு ஒரு உதவி இருக்கணும். நம்ம கூட்டம் இல்லாமல் நமக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கணும். எங்கே பார்த்தா ஒரு ஆக்சிடென்ட் ஒரு இதுவே இருக்குது. அதனால இந்த ஜெயலலிதா பதிலாக இப்போ ஜெயலலிதா இருந்தால் அம்மா இருந்தால் கூட உடனே ஆட்சிங்க எடுத்துருவாங்க. கலைஞரை கூட இருந்தால் கூட அவர் ஆட்சி எடுத்துருவார். இப்போ யாருன்னா இப்போ எனக்கு ஒரு டவுட் யாராக இருக்குது, விஜய் வந்தால் அவர் செய்வார், பையன் வந்தால் கூட அவர் தான் செய்வார். மு.க. ஸ்டாலினும் பையனும் மு.க. ஸ்டாலின் கூட கலைஞரும் அவர் தான்.